அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும் பனிரெண்டு மாதங்களும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்கலாம் கொஞ்ச கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவா ஒரு ஆண்டின் பலன்களை நிர்ணயிக்கிறதுல பிரதான கிரகங்களும் அந்த ஆண்டின் பயிற்சிகளும் முக்கிய பங்கு வகிக்குது அந்த விதத்துல இந்த ஆண்டின் முதல் பயிற்சியா பயிற்சி நிகழறக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி சனிப்பயிற்சியாரார் கடந்த காலகட்டங்களில் உங்க ஜென்ம ராசியில சஞ்சாரம் செஞ்சு பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தின சனி பகவான் இனி தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல பாத சனியா உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறார் அடுத்து இரண்டாவது பெயர்ச்சியாக மே பதினான்காம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழ இருக்கு கடந்த கால உங்க உங்கள் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்ச குரு பகவான் இனி பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தில் பஞ்சம குருவா பலன் கொடுக்க போகிறார் இந்த ஆண்டு முழுவதும் கிட்டத்தட்ட மூன்று இடங்களில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் உங்க சுகஸ்தானத்துலயும் மே பதினான்காம் தேதியில இருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் உங்க பஞ்சமஸ்தானத்துல மிதுன மனையில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் பின்பு அதிசாரமாக கடக மனையில் உச்சபலம் பெற்று ஆறாம் இடமான ருணரோக சத்ரு உச்சபலம் பெற்று குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார் பின்பு மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து பஞ்சமஸ்தானத்தில் அதாவது மிதன மனையில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார் அடுத்து முக்கியமான பயிற்சியாக ராகு கேது பயிற்சி மே பத்தொன்பதாம் தேதி நிகழ இருக்கு கடந்த கால கட்டங்கள்ல உங்க தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு பகவான் இனி உங்க லக்னத்திலேயே சஞ்சாரம் செய்ய போறார் மே பத்தொன்பதாம் தேதியில இருந்து அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல உங்க அஷ்டமஸ்தானத்துல இருந்த கேது பகவான் இனி கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சஞ்சாரம் செய்ய போறார் இந்த பிரதான கிரகங்களும் மற்றும் இதர கிரகங்களும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத இப்ப பார்க்கலாம் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சற்று சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய இருக்கும் இரண்டாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியாரர் ஸ்தான பலம் இல்லாம இருக்கலாம் ஆனா அவருடைய பார்வை பலத்தின் காரணமா நான்காம் இடத்தை சனி பாக்குறார் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் உங்க லாபஸ்தானத்தை சனி பாக்குறார் உங்களுக்கு கௌரவ இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க வார்த்தையினால் உங்களுக்கு சில அவமானங்கள் ஏற்படலாம் உங்க பேச்சே உங்களுக்கு எதிராக திரும்பலாம் உங்க பேச்சால் உங்களுக்கு சில தொந்தரவுகள் ஏற்படலாம் அதனால சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க சில நேரங்கள்ல சொன்ன சொல்ல காப்பாத்துறதுல சில தடுமாற்றங்கள் உண்டாகலாம் இதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்ல பணப்புழக்கம் இல்லாமல் இல்லை உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கலாம் நீங்க ஹாஸ்பிட்டல் போறதுக்கோ இல்ல வீட்லயே இருக்கிறதுக்கோ நான்கு சுவத்துக்குள்ளேயே அடங்கி அடைஞ்சி இருக்கிற மாதிரியான சூழல் உண்டாகலாம் ஆனா குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் அவருடைய பார்வை பலம் மே மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியத்துல எந்தவித பாதிப்பும் இல்லை ஏன்னா உங்க ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறார் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறார் லாபஸ்தானத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணியஸ்தானம் மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் குருவால பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால ஆரோக்கியத்துல அந்த காலகட்டத்துல பாதிப்பு இருக்காது ஆனா மே மாதத்திற்கு முன்னாடியும் அதே மாதிரி அக்டோபர் மாதத்திற்கு பிறகும் உங்களுக்கு ஆரோக்கிய உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்துல வியாபாரத்துல சில மாற்றங்கள் உண்டாகலாம் வேறு ஒருத்தரை வச்சு அதாவது உங்க பார்ட்னர் அல்லது உங்க சக பணியாளர்கள் மூலமா உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க பார்ட்னர்ஸ்னால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும் படிக்கும் குழந்தைகள் சில தடுமாற்றத்தை சந்திப்பாங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்ல உங்களால படிச்சத ஃப்ளூவண்ட்டா சொல்ல முடியாது எழுதவும் முடியாது மறந்து போயிடலாம் உங்களுக்கு அறிவு இருக்கலாம் ஆனால் அதை யூஸ் பண்றதுக்கான டைம் இது இல்லை அதனால தான் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் உண்டாகும் ஆரோக்கியமும் சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது சற்று சுமாராக தான் இருக்கும் குறிப்பாக மார்ச் ஏப்ரல் மேல டென்த்து டுவெல்த்து படிக்கக்கூடிய போர்டு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் ஆரோக்கியத்துக்கு சற்று கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இது அதனால கவனமாக இருந்துக்கோங்க நீங்கள் நல்ல மார்க் வாங்கினாலுமே எதிர்பார்த்த சீட் கிடைக்கிறதுக்கு தாமதப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எந்த குழந்தைகளும் குறிப்பாக இந்த எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளெல்லாம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை சில நேரங்களில் வரலாம் அந்த மாதிரி லைனுக்கு போகாதீங்க தோல்விங்கிறது ஒரு ஸ்டெப் முதல் படிக்கட்டு வழுக்கினாலும் அடுத்த படிக்கட்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறத மனசில் வச்சுக்கோங்க தோல்வியை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கணுமே தவிர அதோட நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க அதுக்காக எல்லா படிக்கட்டலையும் கண்டிப்பாக தோல்வி அடைய மாட்டீங்க முதல் படிக்கட்டு சின்ன சின்ன தோல்விகளை ஏற்படுத்தலாம் அடுத்த படிக்கட்டு கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய படிக்கட்டா இருக்கும் ஸோ வாழ்க்கையில படிப்பு மட்டுங்கிறது முக்கியம் கிடையாது படிப்பும் ஒரு அங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய பிளான் பண்ணிக்கிறது நல்லது இந்த ராசியில பிறந்த வியாபாரிகள் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை அடைவாங்க ஓரளவுக்கு சுமூகமாக பணம் சம்பாதிக்கலாம் அதே சமயத்தில் தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் தன பதவி இது போன்ற விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் மூத்த சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் சில சமயம் தடுமாற்றம் உண்டாகும் ஆனால் அந்த மூத்த சகோதரர்களின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை கொடுக்குமே தவிர அதனால பெருசா உங்களுக்கு எந்த லாபத்தையும் ஏற்படுத்தாது ஸோ கொஞ்சம் அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உடல் உழைப்பு அதிகப்படுத்துங்க நீங்கள் எஃபர்ட்லெஸ் மணி மேக்கிங்கை கண்டிப்பாக கைவிடுறது நல்லது கொஞ்சமா உழைக்கணும் நிறைய பணம் வரணும் அந்த மாதிரி மைண்ட் செட் வேண்டாம் நிறைய உழைக்க முயற்சி செய்யுங்க நீங்க நிறைய உழைச்சா மட்டும்தான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும் ஆனா என்னதான் நீங்க உழைச்சாலுமே அதுல சில குற்றச்சாட்டுகள் வரும் உங்களுக்கு பெருசா பாராட்டெல்லாம் கிடைக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை நீங்கள் செய்யும் வேலையில் சின்ன சின்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம் அது மேலதிகாரிகள் மூலமாகவோ சக பணியாளர்கள் மூலமாகவோ ஏதாவது குற்றம் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் நீங்கள் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க சம்பளத்துக்கு பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம் பணம் இல்லாமல் இருக்க முடியாது ஆனால் நீங்கள் நிறைய உழைச்சா மட்டும்தான் சம்பளம் உங்களுக்கு ஓரளவாவது கிடைக்கும் மகாலட்சுமியை தேடி ஓடுனா உங்களுக்கு பணம் வராது ஆனா அவங்கள விட்டு நீங்கள் விலகி போனா பணம் உங்களை தேடி வரும் அதாவது உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க பணம் தானா உங்களை தேடி வரும் உழைப்புக்கும் உயிரினங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க பணத்துக்கு இந்த ஆண்டு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க மனிதாபிமானத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க தாவரங்களுக்கு உயிரினங்களுக்கு உங்களால முடிஞ்ச தானம் பண்ணுங்க தாவரங்களுக்கு தண்ணி ஊத்தலாம் குருவிகள் விலங்குகளுக்கு ஏதாவது தானம் உணவு தானம் பண்ணுங்க வெயில் நேரங்கள்ல தண்ணி வைங்க ஏதாவது தெருநாயோ அல்லது உயிரினமோ ஜீவராசிகளோ இறந்திருந்தா அதுக்குண்டான ஈமச்சடங்குகளை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதே சமயத்துல பசுமாடுகளுக்கு செவ்வாழை பழம் கொடுத்துட்டு வாங்க செவ்வாழை பழம் பசுமாடுகளுக்கு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் உங்க பாவ கர்மாக்கள் உங்களை கஷ்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் நன்மைகளை உண்டாகும் உடல் சோர்வினால் வரக்கூடிய தான் உங்களுக்கு உண்மையான லாபம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான் கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும் மற்றபடி எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும் அதனால கோச்சாரத்துக்கும் சுய ஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் உங்க சுயஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும் தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணனும் இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்ங்கிறதையெல்லாம் உங்க சுய ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்